Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர், ரோட்டாவேட்டர், 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை மற்றும் ட்ரெய்லர் இது எல்லாம் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர், கலப்பை, ரொட்டாவேட்டர் மற்றும் ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி மஹேந்திராவில் 575 DI Sarpanch model வண்டிங்க. வண்டியுடைய HP 45 ஹெச்பிங்க. மாடல் 2013 மாடல், ரெஜிஸ்ட்ரேஷனும் 2013 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி தாங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். பம்பு வந்து மைக்கோ பம்புங்க. 3500 சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் மற்றும் டேக்ஸ் வந்து கரண்ட்டில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. டிராக்டர் கூடவே ஒரு 9 கொத்து கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. புஷ் டைப் கலப்பைங்க, 1.25 இன்ச் ஆம் கலப்பை. கூடவே ஒரு 2016 மாடல் 36 கத்தி ரொட்டவேட்டரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. கூடவே ஒரு 5 கொத்து கலப்பையும் வந்து கொடுத்துறாங்க. மற்றும் ஒரு ட்ரெய்லருங்க, 20 சேனல் கொண்ட ட்ரெய்லர், புதிய கட் டைப் ட்ரெய்லருங்க. இந்த ட்ரெய்லரும் வந்து கொடுத்துறாங்க. இந்த மஹேந்திரா 575 DI Sarpanch, 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை, ரொட்டவேட்டர் மற்றும் ட்ரெய்லர் இது எல்லாமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 6,75,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 6,75,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு வண்டி மட்டும் தேவைப்பட்டதுன்னா 4,15,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டிக்கு மட்டும் 4,15,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகில் கோட்டபாளையம் பக்கத்தில் இருக்காலந்தோட்டம் அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மஹேந்திரா டிராக்டர், 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை, ரொட்டவேட்டர் மற்றும் ட்ரெய்லர் எல்லாம் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.